உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே பெருமிதம் கொள்கிறேன். காரணம், நீதிபதிகளுடைய நியமனத்தில் சமூக நீதி, அந்த நீதிமன்ற பரிபாலனங்கள் முறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக வழக்கறிஞர்களே, அந்த வழக்கறிஞரினுடைய குழுமமே இந்த நிகழ்ச்சியை நடத்துவதனால் உண்மையிலேயே நான் அது வரவேற்கக்கூடிய நிகழ்வாக பார்க்கிறேன். ஆக இந்த சமூக நீதி என்பதை நீதிபதிகளுடைய நியமனம் மாத்திரமே இதற்கு ஒரு தீர்வாக அமையும் என்பதையும் தாண்டி ஒரு அரசியல் பார்வையோடு நீதிமன்ற அந்த வழக்கறிஞர்களினுடைய செயல்பாடுகளும் போராட்டங்களும் இன்னும் தன்னெழுச்சியாக வலுப்பெற வேண்டும் என்பதையும் நான் என்னுடைய உரையிலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சுதந்திர இந்தியாவினுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய வடிவமைக்கப்பட்டு 29 நவம்பர் 1949 அந்த சுதந்திர அறிவிப்புகளுக்கு பின்னர் நடந்த நிகழ்வுகளிலே முழுமைப்படுத்தப்பட்ட பின்னர் அது முன்னிறுத்தப்படக்கூடிய செய்திகள், அதிலே குறிப்பாக நீதியை பற்றி சொல்லும் பொழுது மூன்று விஷயங்கள் அதிலே தெளிவாக சொல்லப்படுகிறது. சமூக, பொருளாதார, அரசியல் ரீதியான நீதி அது அவசியம். அதற்காகத்தான் அந்த அரசமைப்பு சட்டமே, நம்முடைய அரசமைப்பு அந்த வடிவமைப்பே சாதாரண சாமானிய மனிதனுக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் ஜனநாயகத்தினுடைய உச்சபட்சமாக இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தை தாண்டி அவர்களும் சாதாரண அந்த குடிமகனுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வண்ணமாக இது போன்ற இந்த துறைகள் எல்லாம் சுதந்திர தன்மையோடு செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எக்ஸிகியூட்டிவ் சொன்னார்கள், லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியல், இப்படி சாதாரண ஒரு சாமானிய குடிமகனுக்கும் ஆட்சியாளர்களின் மீது அல்லது இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக ஆட்சியாளர்களையும் தாண்டி இந்த நீதித்துறை போன்ற துறைகள் சுதந்திர தன்மையோடு செயல்பட வேண்டும். அப்படித்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த அமைப்பு சட்டம் எல்லாம் வடிவமைத்ததற்கு பிறகு ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற நிலை வந்துவிட்டது சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் ஒரு வாக்கு, அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதன் என்று சொல்லக்கூடிய சாதாரண சக மனிதனாக இருந்தாலும் சரி, இந்திய ஜனநாயகத்திலே அனைவருக்கும் ஒரு வாக்கு என்பதை அந்த அமைப்பு சட்டம் உறுதிப்படுத்துகிறது. அதை சொல்லுகிறார்கள், ஒரு வாக்கு ஒரு மனிதன் என்ற நிலை வந்துவிட்டது.
ஆனால் ஒரே மனிதன் என்ற நிலை எப்பொழுது வரும் என்ற கேள்வியோடுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த வார்த்தையை சுட்டிக்காட்டுகிறார்கள். காரணம், அந்த அமைப்பு சட்டத்தை வடிவமைக்கும் பொழுது, அதை முழுமைப்படுத்தும் பொழுது அதற்கு இடையே ஏற்பட்ட இடையூறுகள், தொல்லைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் அவர்கள் அதிலே உட்படுத்துகிறார்கள். எப்படி பெரும்பான்மை சமூகம் வாழக்கூடிய இந்த நாட்டிலே அனைத்து மக்களுக்குமான ஒரு பிரதிநிதித்துவ அடிப்படையை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த சட்டத்தை முழுமைப்படுத்த முடியும்? பல இடையூறுகள், அது வரலாறுகளிலே பல நிகழ்வுகளாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. குறிப்பாக வல்லபாய் பட்டேல் அவர்களின் மூலமாக கூட, சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்ற பல்வேறு அரசியல் தலைவர்களின் மூலமாக நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை உறுதி செய்வதிலே இடையூறு இருந்தது என்பதை அவர் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இது எதிர்காலங்களிலே பிரதிபலித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற இந்த அமைப்பு சட்டத்தை அழகாக தெளிவாக உருவாக்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் சந்தேகத்துடன் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏன்? ஆட்சியாளர்கள் மூலமாக, அதிகார வர்க்கத்தின் மூலமாக, உயர் அடக்குமுறையை செய்பவர்கள் மூலமாக சாதாரண மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதையெல்லாம் தெளிவுபடுத்தி அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்தன்மையோடு செயல்பட வேண்டிய நீதித்துறை, சுதந்திரத்தன்மையோடு செயல்பட வேண்டிய நீதி அரசர்கள், நீதிபதிகள், சுதந்திரத்தன்மையோடு சாதாரண சாமானிய மனிதனினுடைய ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த வேண்டிய இந்த துறை எப்படி அரசியல்வாதிகளிடம், ஆட்சியாளர்களிடம், அராஜக அதிகாரிகளிடம் சிக்கிவிடக் கூடாது என்பதை தெளிவுபடுத்தினார்களோ அது இன்று நம் கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதிகளிடம் இன்று சின்னாபின்னமாக மாட்டிக்கொண்டு அதிலே தலையீடுகள், இடையூறுகள், அதிலே அவர்கள் சொல்லுவதை செயல்படுத்தக்கூடிய வகையிலே பல்வேறு நிகழ்வுகள், அதிலே பல்வேறு செய்திகள் சுட்டிக்காட்டப்பட்டது. சுருக்கமாக ஒன்றை சொல்லுகிறேன். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய பல்வேறு வழக்குகளினுடைய தீர்ப்புகளினுடைய நிலையை நம்மால் பார்க்க முடிந்தது. சமகால இந்த காலகட்டத்திலே உலகமே வியந்து பார்த்த வழக்குகள், ஆச்சரியத்தோடு எதிர்பார்த்தார்கள் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எப்படி வரும். சாதாரண சாமானிய பொதுமக்கள் கூட நினைத்தான் இதிலே பல்வேறு செய்திகள் சொல்லப்படக்கூடிய தீர்ப்பாக வரும் என்று. ஆனால் உலகமே எதிர்பார்த்த வழக்குகளுடைய தீர்ப்புகள் எல்லாம் உசு புசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிமிட தீர்ப்புகளாக, ஒரு வாக்கிய தீர்ப்புகளாக வந்து நம் கண் முன்னால் போனது என்பதை நம்மால் மறந்துவிட முடியாது. நான் விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன்.
எதை பயந்தார்களோ, எது நடந்துவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ, சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களினுடைய வாழ்வாதாரம், அவர்களினுடைய அடிப்படை உரிமைகள், அவர்களுக்கான சம நீதி, சம அந்தஸ்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் எதை பயந்தார்களோ அதுவெல்லாம் இன்று நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். பொருளாதார நீதி, எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ், அந்த ரிசர்வேஷனை நம்ம வந்துட்டு எல்லாருமே மையப்படுத்துறோம். அந்த ரிசர்வேஷன் என்பது ஏதோ ஒரு வெறுமனே இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்ல, அவர்களும் தெளிவுபடுத்தினார்கள். பல கமிஷன் அறிவிக்கப்பட்டு அந்த அரசு எந்திரங்களின் மூலமாக அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த ரிசர்வேஷன் மட்டுமே அவர்களை பொருளாதார ரீதியில் கல்வி அடிப்படை அந்த அடிப்படை தகுதிகளிலிருந்து அவர்களை முன்னேற்ற முடியும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு ரிசர்வேஷன் தேவை என்ற முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டு அதற்கான பல்வேறு பிரயத்தனங்கள் நடத்தப்பட்டது. ஆனால் அதில் எண்ணப்பட்ட இடையூறுகள் ஏற்பட்டது என்பதெல்லாம் நாம் அறிந்த, நான் விரிவாக போகவில்லை. அந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நீதி மறுக்கப்படும் பொழுது அதை பெறுவதற்கான வழிமுறைகள் அல்லது அந்த நீதி பரிபாலனத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையெல்லாம் மாறி அவன் இந்த சனநாயகத்தின் மீதே வெறுப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுவான் என்பது நிதர்சனமாக பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம். இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி மதுரையினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை சொன்னாங்க. அந்த கோ பூஜை, அதுல வார்த்தைகளை நான் கூடுதலாக இன்னும் சொல்கிறேன். என்ன வார்த்தைகள் அதுல வருது அப்படின்னு கேட்டா, பசு என்பதற்கு காமதேனு என்று ஒரு பெயர் இருக்கிறது. அனைத்து கடவுள்களையும் உள்ளடக்கிய உலகத்தை குறிக்கக்கூடியது காமதேனு. காமதேனுவிற்கு பௌர்ணமி நேரத்திலே சிறப்பு உணவு வழங்குவது சரியானதாகும். அந்த காமதேனுவை உலக மக்கள் அனைவருக்கும் நலம் தருவதால் அதை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவரின் மீது கடமை என்று மகாத்மா காந்தி அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். இந்த காமதேனுவை வழிபடுவது முன்னோர்களை வழிபடுவதற்கு சமமாகும் சொல்லிவிட்டு இந்த பூஜைக்கு வந்துட்டு அனுமதி இல்லை, தள்ளுபடி அந்த மனுவாகுது. அது யாரு எதற்காக அது கொடுக்கப்பட்டது என்பதை நான் சொல்லுகிறேன். விவசாயிகள் அந்த மனுவை அவர்கள் அந்த வழக்கு யாருக்கு எதிராக அப்படிங்கும்போது விவசாயிகளுடைய காவிரி டெல்டா தண்ணீர் இழந்து இன்னைக்கு தண்ணீர் இல்லாம வறண்டு விவசாயிகளுடைய ஜீவாதாரம், அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்திற்காக ஒரு அடிப்படை சடங்கு சம்பிரதாயம் என்கிற அடிப்படையில் அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான அந்த தீர்ப்பிலே இவ்வாறு வார்த்தைகள் சுட்டிக்காட்டப்படுகிறது. நான் சொல்ல வந்தது, இது ஏதோ இஸ்லாமியருக்கு எதிராக அல்லது வேறு சமூகத்திற்கு எதிராக அல்ல, சாதாரண இந்து விவசாயிக்கு எதிராகவே, அவர்களினுடைய அந்த அடிப்படை நோக்கத்திற்கு எதிராகவே இது போன்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் தீர்ப்புகளாக சொல்லப்படுகிறது என்பது துரதிருஷ்டவசமானது என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். தீர்ப்புகள் வழக்குகளினுடைய நிலையை பொறுத்து சட்டப்படி கொடுப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நாம் ஆமோதிக்கிறோம், அங்கீகரிக்கிறோம், வரவேற்கிறோம். அதை எந்த ஒரு சூழலிலும் நாம் அதை விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை.
சட்டப்படி கூடுங்க. சட்டத்திற்கு புறம்பா, சட்டத்திற்கு மாற்றமா, சட்டத்தில் இல்லாத, நான் நினைவூட்ட விரும்புகிறேன், அப்சல் குரு யாக்கூப் மேனனுடைய விஷயங்கள்ல பல கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் சட்ட சரத்துகளிலே இல்லாத பல வாக்கியங்கள், வார்த்தைகள் முன்வைக்கப்பட்டு இது பொதுமக்களினுடைய மன திருப்தி எங்கே இருந்தது? இதெல்லாம் அந்த நீதித்துறையையும் அந்த நீதி அரசர்களினுடைய நடவடிக்கையும் நம் மீது சந்தேகப்படுத்துகிறது. சட்ட அடிப்படையில் கொடுக்கப்படக்கூடியவர்கள் வரவேற்க வேண்டியவை. அதை தாண்டி இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ், இந்த தீர்ப்புகளை எல்லாம் அனைத்தையும் பார்க்கும் பொழுது நான் ஒரு அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் எப்படி பார்க்கிறேன் என்றால், இது இந்துத்துவ பாசிச அஜெண்டா, அது செயல் வடிவத்திலே வருகிறது என்று நான் பார்க்கிறேன். ஒரு கட்டத்திலே RSS இந்துத்துவ சங்க பரிவார கும்பல்கள் கூட்டம் கூட்டமாக அமைப்பு அமைப்பாக செயல்படுகிறார்கள். ஆனால் அதை தாண்டி நீதிபதிகளே இது போன்ற சில நபர்களே செயல்படக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டதோ என்ற சந்தேகத்தில் இதை நான் சொல்லுகிறேன். இந்த சந்தேகம் மாற்றப்பட வேண்டும். இந்த சந்தேகங்கள் துடைத்தெறியப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த பிரதிநிதித்துவம் என்கிற ஒரு அடிப்படையில் சமூக நீதியிலே அந்த பிரதிநிதித்துவம் என்பதற்கு நாம் முன்னுரிமை தர வேண்டும். அதே நேரத்தில் இந்த நீதிபதிகள் நீதி பரிபாலன முறையிலும் சில விஷயங்களில் மாற்றம் வேண்டும். குறிப்பாக அனைத்து நீதியரசர்களையும் அனைத்து வழக்கறிஞர்களையும் நாம் ஒரே சேர பார்ப்பதில்லை, ஒரு சேர பார்க்க விரும்பவில்லை. இதிலே பொதுநலத்தோடு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு சாதி மத இன வேறுபாடு பார்க்காமல் அத்துணை மக்களுக்குமான ஒரு பொதுநல சிந்தனையோடு செயல்படக்கூடிய எத்தனை எத்தனை வழக்கறிஞர்கள் உண்டு, நீதியரசர்கள் உண்டு. அது நம் கண்முன்னே நிறைய உதாரணங்கள் கிடைக்கிறது. இதிலே நான் வட மாநிலத்தை சொல்லுவதை விட தமிழகம் அதிலே முன்னோடியாக இருக்கிறது என்பதிலே நான் பெருமிதம் கொள்கிறேன். தமிழ்நாட்டினுடைய வழக்கறிஞர்கள், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சில நீதியரசர்கள் இந்த பொது பிரச்சனைகளிலே மக்களுக்காக மக்களினுடைய நலன் கருதி செயல்படக்கூடியவர்களாக எத்தனையோ உதாரணங்கள். அதில் தமிழ்நாடு வழக்கறிஞர்களுடைய பல்வேறு நிகழ்வுகளை சொல்லலாம். அது பெரியாறு, முல்லை, ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை, மதுவிலக்கு போராட்டம் என்று தன்னுடைய சொந்த நிகழ்வுகள் சாராத பொதுநலம் சார்ந்த மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்த அனைத்து மக்களுக்கும் நிம்மதியை தரக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளில் போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய நல்ல செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களிலே தமிழ்நாடு இந்த வழக்கறிஞர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்பதிலே நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு இன்றைக்கு பல இடையூறுகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பல்வேறு இடையூறுகள், அவர்கள் ஒருமித்து கூடுவதற்கு பிரச்சனைகள் இருக்கிறது, அவர்கள் நிறைய பாதிக்கப்படுகிறார்கள், அரசு வர்க்கத்தினால் அதிகார வர்க்கத்தினால் ஒடுக்கப்படுகிறார்கள், அடக்கப்படுகிறார்கள்.
SDPI கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய பல்வேறு நிகழ்வுகளிலிருந்து இந்த செய்தியை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். ஒடுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு அவர்களுடைய உரிமைகள் மறுக்கப்படக்கூடிய அளவுக்கு இது போன்ற பொதுநல சேவைகளில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதும் இந்த நேரத்தில் ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி என்பதை நான் பதிவு செய்து கொள்கிறேன். உதாரணத்தை என்னால் மேடையிலேயே சொல்ல முடியும். நாம் நீதி நியமனம் கேட்கிறோம் சமூக நீதி அடிப்படையிலே. அதிலே நாம் முன்வைக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளிலே வெளிப்படைத்தன்மை, தகுதி என்கிற எல்லாம் சொல்றோம். அடையாளத்தை வைத்து தகுதி இருந்தும் அந்த பதவிகளுக்கு அந்த நியமனங்களுக்கு வர முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் மேடையிலேயே இருக்கிறார்கள் என்று என்னால் உதாரணம் சொல்ல முடியும். தகுதி இருக்கிறது, அதற்கான அனைத்து சிறப்பம்சங்களும் இருக்கிறது. ஆனால் அடையாளம் என்ற ஒரு விஷயத்தை மாத்திரம் வைத்துக் கொண்டு மறுக்கப்படுகிறார்கள். இது வேதனை, இது மாற்றப்பட வேண்டும், இதில் சீரமைப்பு வேண்டும். கோட்சே காந்தியை சுட்டது சரி என்று சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் எழுதக்கூடியவர் நீதியரசராக இருக்க முடிகிறது. எல்லா பொதுநல மக்களாலும் வெறுக்கப்படக்கூடிய, ஏன் ஒரு இந்துத்துவ அமைப்பிலே பொறுப்பிலே இருக்கக்கூடியவர் நீதியரசராக தொடர முடிகிறது, பணி செய்ய முடிகிறது. ஆனால் தகுதி அடிப்படையிலே, சிறப்பு அம்சங்கள் அடிப்படையிலே, அதற்கான அத்துணை எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடியவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்றால் இது மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதிலே நமக்கு போதிய சீரமைப்புகள் தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நீதி பரிபாலன முறைக்கான இந்த தொடர் போராட்டத்தில் உங்களோடு அனைத்து களங்களிலும் Social Democratic Party of India SDPI கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி அனைத்து உங்களுடைய தொடர் பதிவுகளிலும் போராட்டங்களிலும் துணை நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.